தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பிறந்து இருபத்தி ஐந்தை ஒரு இனிப்போடு தொடங்குறதுக்காக ஆரோக்கிய லட்டு வகை. இதுல எந்த சர்க்கரை சேர்க்கல, நெய் சேர்க்கல. வீட்டுல இருக்கக்கூடிய முந்திரி, பாதாம், பிஸ்தா இதை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு லட்டு வகை தான் இது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணாலும் சாப்பிடலாம். வாங்க வலையலிக்குள்ள போகலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த டேட்ஸ் லட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோம். இதுல நான் ஒன்னரை கப் அளவு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இந்த பேரிச்சம்பழத்துல இருக்க விதைகளை நீக்கி உள்ள எதுவும் புழு புழு ஏதாவது இருக்கான்னு பார்த்து நீங்க இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு முந்திரி பருப்பு, அரை கப் அளவு பாதாம் பருப்பு, பூசணி விதைகள் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இந்த கப்ல நான் பிஸ்தா விதைகள், அக்ரூட் விதைகள், அப்புறம் பீக்கன் பீக்கன் சீட்ஸ் வந்து இதுவும் கிட்டத்தட்ட வால்நட் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இந்த விதைகள்லாம் கலந்து எடுத்திருக்கேன். நீங்க என்ன விதைகள் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த இது எல்லாமே ஹெல்த்தியா நம்ம சாப்பிட்றது தான். நம்ம இனிப்பு சேர்க்காம நெய் சேர்க்காம செய்யக்கூடிய ஒரு வகை இனிப்பு தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். புத்தாண்டை வரவேற்கிறதுக்காக இந்த ஸ்பெஷல் இனிப்பு. இது கூட நான் சேர்க்க போறது வெனிலா எசன்ஸ். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க வளையலிக்குள்ள போகலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு சீட்ஸா முந்திரி, பாதாம், பூசணி விதைகள், அப்புறம் இந்த அக்ரூட், பிஸ்தா இதெல்லாம் தனித்தனியா போட்டு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்க போறோம். நான் முதல்ல முந்திரி பருப்பு எடுக்கிறேன். நான் பல்ஸ் மோட்ல தான் அரைச்சிருக்கேன். பாருங்க, கொர கொரப்பா அரைச்சிடுங்க. ஏன்னா இது எல்லாமே விதைகள். நீங்க கண்டினியூஸா நீங்க அரைக்கும் போது எண்ணெய் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால பல்ஸ் மோட்ல ஒரு ரெண்டு மூணு தரம் அடிச்சிங்கனாலே போதும். இந்த கொர கொரப்பா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு விதைகளா நம்ம இப்போ இதை அரைச்சி எடுத்துக்க போறோம். அடுத்தது பாதாம். இதை நான் பச்சை பாதாம் தான் எடுத்திருக்கேன். இப்போ பாதாமும் அரைச்சாச்சு. அதே மாதிரி கொர கொரப்பா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இந்த பாத்திரத்துல நம்ம இப்போ சேர்த்துப்போம். இப்போ அடுத்தது நான் பூசணி விதைகள் எடுத்திருக்கேன்.
இப்போ பூசணி விதைகளும் அரைச்சாச்சு. அது இப்போ பிஸ்தா, பீக்கன் நட்ஸ், வால்நட் இந்த கலவையை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் கொர கொரப்பா அரைச்சிப்போம். இப்போ மூணு விதைகள் கலந்தது, இதையும் இது கூட சேர்த்துப்போம். இப்போ நம்ம கடைசியாக அரைக்க போகிறது இந்த பேரிச்சம்பழங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பெரிய ஜார் எடுக்கிறதுனால நான் சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி இதில் சேர்த்துப்போம். இப்போ நம்ம அரைச்ச இந்த பேரிச்சம்பழ விழுதை இதில் இதில் சேர்த்துப்போம். இப்போ நீங்கள் இதில் பேரிச்சம்பழம் சில சமயம் இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தயவு செய்து வெள்ளை சர்க்கரை சேர்க்காதீங்க. இப்போ நம்ம அரைச்ச நம்ம எடுத்து வச்சிருந்த ஒன்றரை கப் அந்த பேரிச்சம்பழம் அதோட விழுதுகள் எல்லாமே அரைச்சாச்சு. நம்ம எடுத்த எந் எந்த பொருளுக்குமே தனிப்பட்ட வாசனை எதுவுமே கிடையாது. அதனால வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிச்சா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரெண்டு ஏலக்காய் போட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ இதை வந்து நல்லா கலக்கணும். இந்த பேரிச்சம்பழம், இந்த அரைச்ச இந்த விதைகள் எல்லாம் ஒன்றா சேரணும். இதை நல்லா கைவிட்டு நல்லா இப்படி பிசைஞ்சிங்கன்னா அந்த பேரிச்சம்பழத்தோட நம்ம அரைச்ச அந்த பவுடர் எல்லாமே ஒன்றா கலந்துரும். கொஞ்சம் நிதானமாக இதை செய்ய வேண்டிய ஒரு செயல் இது. இப்போது இந்த பேரிச்சம்பழம், அப்போ நம்ம அரைச்ச எல்லா விதைகள், முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாமே சேர்ந்து ஒரு உருண்டையாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரணும். இப்போது நான் இதில் ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன வடிவத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஏன் நான் க்ளவுஸ் போட்டு செய்கிறேன்னா சில சமயம் அப்படியே கையில் ஒட்டுது. இந்த மாதிரி ஒரு பேப்பர் கப்பில் அழகாக நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி வைக்கும்போது அந்த லட்டு சாப்பிடும்போது உதிராமலும் இருக்கும். அதே சமயத்தில் கைகள் படாமல் அழகாக எடுத்து கொடுக்கலாம்.
இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.